வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிற போது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உள்ள கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புகள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக கும்பராசி மக்களின் உடல்நல கண்ணோட்டத்தில் இந்த வார காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. காரணம், நீங்கள் ஆரோக்கியத்துடன் நலமாக வாழ்வதற்கு தகுந்தவாறு உங்களின் கிரக நகர்வுகள் உங்களுக்கு சாதகமான தொடர்பில் இருப்பதால் நீங்கள் நலமாக இருப்பீர்கள். மற்றும் இவை யாவும் இருந்த போதிலும் நீங்கள் தினமும் உங்களின் அன்றாட உடற்பயிற்சியை செய்ய வேண்டி உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. மற்றும் நேரத்திற்கு தேவையான சரியான உணவை தேர்ந்தெடுத்து உண்ணும் முறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசியை பொறுத்து தங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் குரு பகவான் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் நீண்டகால முதலீடு செய்ய முன்வந்தால் நீங்கள் உங்கள் எதிர்காலத்தில் பல நன்மைகளை அதனால் பெறவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் முதலீடு செய்வதற்கு முன் அந்த முதலீடு பற்றிய தகவல்களை அறிந்து உங்கள் வீட்டின் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்த பின்னரே நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் கும்பராசி மக்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களின் சிலரின் உடல்நிலை பலவீனமாக இருந்தாலும் அவர்களின் உறவு சமூகத்தில் நீங்கள் மரியாதையை பெறுவீர்கள். இருப்பினும் அதற்காக நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த வார நேரத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நீங்கள் ஏற்று கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழலும் உருவாகி அதில் நீங்கள் முனைப்புடன் ஈடுபடுவீர்கள். இதனால் கும்பராசி மக்களின் வீட்டில் உள்ள பெரியவர்கள் உங்களுக்கு உரிய மரியாதையை தருவார்கள். கும்பராசி மக்கள் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்களின் அபரிமிதமான மகிழ்ச்சியான நடத்தையால் சக ஊழியர்கள் மகிழ்ந்து உங்களின் பின் அணிவகுப்பார்கள். இதன் காரணத்தால் உங்கள் மேலதிகாரிகள் எரிச்சல் அடைந்து கடுமையாக உங்களின் மீது விரக்தி அடைந்து கோபப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதன் காரணமாக பணிகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அவர்கள் உங்களை பொறுப்பற்றவராக கருத இடமிருக்கிறது என்பதால் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். இதன் விளைவாக அவர்கள் உங்கள் பொறுப்புகளை பறித்து வேறு ஒருவருக்கு மாற்றி வழங்கும் சூழலும் இருக்கிறது என்பதால் உணர்ந்து செயல்படுங்கள். இந்த வாரம் கும்பராசி மக்களுக்கு இந்த வாரம் அவர்கள் படிக்கும் கல்வித்துறையிலிருந்து அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும் சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக கும்பராசி மாணவர்கள் புத்துணர்ச்சி மற்றும் பெற்று மன அழுத்தம் இல்லாமல் உங்களுடைய கல்வியில் நீங்கள் ஆர்வமுடன் செயல்பாட்டில் இருப்பார்கள். இத்தகைய நேரத்தில் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் படிப்பை தவிர தங்களின் உடல் செயல்பாடுகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் சிறிது நேரமும் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுடைய கல்வியை வளர்க்கவும் உங்களுடைய தேகத்தை பராமரிக்கவும் உதவும் என்பதால் அதை அக்கறையுடன் செயல்படுத்த வேண்டும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.